Nextgen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் என்ன பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பெரிய ஏதாவது மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முறை வந்து இந்த புரட்டாசி மாத பிற்பகுதியில் வந்து புதனுடைய மாற்றம் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றம், இந்த ரெண்டு மாற்றங்கள் தான் பெரிய. ஏன்னா ரெண்டுமே மாதாந்திர கிரகங்கள் தான். அப்போ அந்த ரெண்டு கிரகங்களுடைய மாத ஒரு சிறிய மாற்றம் தான் இருக்கே தவிர குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இந்த மாதிரியான அமைப்புகள் கண்டிப்பாக கிடையாது. இந்த இரண்டு மாற்றங்களும் ஏதாவது கெடுதலை கொடுத்துருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் வந்து குருவின் பார்வையில் வர்றார். சுக்கிரன் நீச்சமாக இருந்தாலும் கூட அது ஒரு நிலையில் வந்து பெரிய சோதனைகளை கண்டிப்பாக சுக்கிரனுடைய ராசி, சுக்கிரனுடைய நட்புகள், சுக்கிரனுடைய தசாபக்தி அமைப்புகளை சேர்ந்தவர்களுக்கு பெரிய சோதனைகளை கொடுக்க போகிறதில்ல. ஆக இப்பொழுது ஒரு முக்கிய அமைப்பு, அதை விட பெருசு என்னன்னா, செவ்வாய் மாதம் முழுவதும் குருவின் பார்வையில் இருக்க, மாதத்தின் பிற்பகுதியில் புதன் குருவின் பார்வையில் வர இந்த செவ்வாயுடைய ராசிகள் மற்றும் புதனுடைய ராசிகளில் பிறந்தவர்கள் எல்லாருக்குமே நல்ல பலன்கள் மற்றும் புதன் தசை, செவ்வாய் தசை, செவ்வாய் புக்தி, புதன் புக்தி இவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகளில் நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள், எல்லோருக்குமே நல்ல விதமான ஒரு அத்தனை அமைப்புகளும் இருக்கக்கூடிய ஒரு புரட்டாசி மாதம் நல்ல மாசமாக தாங்க இருக்குது. இப்போது மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாதி மாதம் புரட்டாசி மாதம் என்ன விதமான நல்ல அல்லது சாதகமற்ற தன்மைகளை தரும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். கடகம், கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள், மாற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. குறிப்பாக அதாவது ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருக்குமே, ஆயில்ய நட்சத்திரம் மூணாம் பாதம், ஆயில்ய நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னும் அஷ்டம சனி முடியலன்றதை ஒவ்வொரு ராசி பலனையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி முழுமையாக அஷ்டம சனி கடகராசிக்கு விலகிவிட்டாலும் கூட கடகராசியின் கடைசி இரண்டு பாதங்களாகிய மூன்றாம் பாதம் நான்காம் பாதக்காரர்களுக்கு இப்போதும் மழை விட்டும் தூவானம் விடவில்லையே என்பது போல, என்னங்க அது அஷ்டம சனி முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறீங்க, அப்படிலாம் ஒன்றும் நடக்கலைங்க, நீங்களாக தான் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க ராசி பலனில் என்கின்ற மாதிரியான ஒரு தோற்றங்கள் தான் இருக்கின்றன. அவங்களுக்கு கூட இந்த மாதத்துலேருந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த இந்த புரட்டாசி மாதத்திலிருந்தே உங்களுடைய பூரணமாக உங்களுடைய மனதை எழுதி கொண்டு அழுத்தி கொண்டிருந்த அத்தனை அமைப்புகளும் அப்படியே படிப்படியாக விலகக்கூடிய நிலைமைகள் கண்டிப்பாக இருக்குது. நல்ல அடுத்தடுத்து வரக்கூடியது பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம்லாம் உங்கள் ராசியிலே குரு உச்சமாகிறார். அதிசார முறையில் குரு வந்து உங்களுடைய ராசியிலே உச்சமாகக்கூடிய தன்மைகள்லாம் இருக்குது. இப்போது ஒன்பதாம் இடத்தில் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி ராகு கூட சுபத்துவம் அடையக்கூடிய காரணத்தினால் பாக்கியங்கள் தரையின்றி கிடைக்கக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. கல்யாணம் ஆகி ரொம்ப நாளாகி குழந்தை பாக்கியம் இல்லை, அட கல்யாணமே நடக்கலை, வேலை சரியாக இல்லை, தொழில் நல்லா இல்லை, லாபம் நல்லா இல்லை. மனுஷனுக்கு என்ன தேவை? அந்தந்த வயசில் அந்தந்த பாக்கியம் தேவை. ஒரு பத்து பதினைந்து வயதுக்குள்ளே, பதினெட்டு வயதுக்குள்ளே கல்வி பாக்கியம் தேவை. இருபது இருபத்தி ரெண்டு வயதுக்குள்ளே, இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே வேலை பாக்கியம் தேவை.
முப்பது வயதுக்குள்ள திருமண பாக்கியம் என்கின்ற அமைப்பு, கூடவே புத்திர பாக்கியம் என்கின்ற அமைப்பு, நாற்பது வயதுக்குள்ளே சம்பாதித்து முடிக்கக்கூடிய நல்ல பாக்கியங்கள், நாற்பது ஐம்பது வயதிற்கு மேலாக ஆரோக்கியம் என்கின்ற ஆயுள் என்கின்ற பாக்கியங்கள், அறுபது வயதுக்கு மேலே தாத்தா பாட்டி ஆகின்ற பாக்கியங்கள், இந்த பாக்கியங்கள் எல்லாம் தடையென்று கிடைக்கக்கூடிய அமைப்பு அவரவருடைய வயதிற்கேற்றார் போல பதினைந்து வயதிலிருந்து அறுபது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதம் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சனியை மாத இறுதியில் சுக்கிரன் பார்க்கின்றதுனால இந்த வருஷம் மா இந்த மாதம் மாதத்தினுடைய இறுதியில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள்லாம் அப்படியே படிப்படியாக தீரும். அதை விட மேலாக தந்தையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவங்க, அப்பாவுடைய ஹெல்த்தை நல்லா இல்லை, அப்பாவுக்கு நமக்கு ஒன்றும் ஆக மாட்டேங்குது, நம்ம ஒன்று சொன்னால் அவர் ஒன்று சொல்கிறாரு, அல்லது குடும்பத்தில் கஷ்டம், கணவன் மனைவி பிரிவினை, கணவன் மனைவிக்குள்ளே ஒன்று ஒத்து போக முடியாத நிலைமை, சொந்தக்காரங்க நம்ம பேச்சை நமக்கு நமக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறதுக்குன்னே சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, இந்த மாதிரியாக ஏதோ ஒன்றை நினைத்து கலக்கத்திலும் வருத்தத்திலும் இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகள்லையும் பெரிய அளவில் மாற்றத்தை இந்த தடவை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. முதல் இருபது நாட்களை விட புரட்டாசி மாதத்துடைய பிற்பகுதி பத்து நாட்கள் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு கொடுப்பினையாக இருக்கும். மிக முக்கியமானதை ஒன்று சொல்லணும். இந்த மாதத்திலேயே உங்களுக்கு வந்து பூரணமாக செவ்வாய் வந்து குருவின் பார்வையில் இருக்கிறார் இல்லையா, கூடவே அவர் புதனோடும் சேர்ந்து அது ஒரு பெரிய ஒரு நல்ல அமைப்பு. அதாவது பதினைந்தாம் தேதிக்கு பிறகு இருக்கக்கூடிய நல்ல மாற்றங்களின் மூலமாக ஒன்பது பத்து என்கின்ற தர்மகர்மாதிபதி யோகம் அமைகிறது. இந்த யோகமும் கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். கடகத்திற்கு படிப்படியாக சோதனைகளை விலகிவிட்டதை நிரூபிக்கக்கூடிய நல்ல மாதங்க இந்த மாதம்.